Hi friends, வணக்கம். நம்ம மார்க்கெட் டைம் சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுக்கக்கூடிய எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிய வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ஆப்ஷன் ட்ரேடிங். ஸோ இன்ட்ராடேல ஒரு ஆப்ஷன் ட்ரேடிங் நம்ம எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். என்னடா இது எல்லாமே தெரிஞ்ச விஷயம் தானே, இதில் என்ன ஆப்ஷன் ட்ரேடிங்கில் வந்து நம்ம வந்து புதுசாக சொல்ல போகிறோம் அப்படின்னா, ஸோ பிகினர்ஸாக இருக்கவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து இந்த மார்க்கெட்டோட ட்ரெண்டை ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கணும். மார்க்கெட் ட்ரெண்ட் என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுட்டு, ஸோ அதுக்கப்புறம் நம்ம வந்து சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் நம்ம யூஸ் பண்ணி அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து ஸோ ட்ரேடிங் பண்ண முடியும். ஸோ அதை எப்படி நம்ம வந்து பண்ணுறது அப்படிங்கிறது தான் இந்த விஷயம் இந்த வீடியோவில் முழுமையாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். இந்த வீடியோ வந்து ஒரு புதுசாக ட்ரேடிங் பண்ணக்கூடிய ஒரு பிகினர்ஸாக இருக்கவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோ மொத்தம் மொத்தம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஓகேவா? ஓகே, ஸோ நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலோட டிஸ்க்ளைமர் ரீட் பண்ணிக்கோங்க. இங்கே நம்ம கொடுக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமும் ஒரு பைசல் ரெக்கமெண்டேஷன் கிடையாது. இது வந்து ஒரு எஜுகேஷனல் கண்டென்ட் தான். எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் இதில் ஷேர் பண்ணுறேன், ஓகேவா? ஓகே, ஸோ நம்ம option mathematical trading course. So ஒரு ஆப்ஷன் ப்ரீமியம் அடிப்படையில் அந்த ப்ரீமியம் மட்டும் வச்சு அந்த ப்ரீமியத்தை வச்சு நம்ம வந்து எப்படி வந்து இப்போ நான் சொன்னேன் இல்லையா, சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ், அதாவது ஆப்ஷன் ப்ரீமியமில் சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ அது இல்லாமல் இண்டெக்ஸில் நம்ம ஒரு சில இதை நம்ம ஃபேஸ் பண்ணுவோம். ஸோ அதை கால்குலேஷன் இருக்குது. ஸோ அதை நம்ம வந்து ஆப்ஷன் மேத்தமெட்டிக்கல் கால்குலேஷன் அது நான் இப்போ வீடியோவில் நான் உங்களுக்கு காமிக்கும் போது தெரியும். ஸோ அதை நம்ம எப்படி வந்து அந்த லெவல்ஸ் எல்லாம் நம்ம பார்க்குறது அப்படிங்கிற விஷயத்தை எல்லாம் வந்து ஸோ இந்த கோர்ஸில் நம்ம வந்து சொல்லுவோம். ஸோ இது வந்து இந்த டீட்டெயில்ஸ், இந்த கோர்ஸ் பற்றின டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நீங்கள் கால் பண்ண வேண்டாம், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஓகே, ஃபஸ்ட்டு ஒரு மார்க்கெட் வந்து ட்ரெண்டு என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும், ஓகேவா? ஸோ ட்ரெண்டு என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நான் ஒரு சில இதை யூஸ் பண்ணுறேன். ஸோ நான் வந்து யூஸ் பண்ணக்கூடியது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் முழுமையாக நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், ஓகேவா? ஸோ அதை தெரிஞ்சுட்டு தான் மார்க்கெட் வந்து ட்ரெண்டை தெரிஞ்சதுக்கப்புறம் தான் சப்போர்ட் என்ன, ரெசிஸ்டன்ஸ் என்ன, இது இண்டெக்ஸுக்கும் நம்ம பார்க்கணும், அதே சேம் டைமில் இதுவும் நம்ம பார்க்கணும். அதாவது எதுக்காக நம்ம வந்து ஆப்ஷன் ப்ரீமியம்லேயும் நம்ம வந்து அந்த லெவல்ஸ் எல்லாம் பார்க்கணும், ஓகேவா? ஸோ நான் நேற்றுக்கு இந்த லெவல்ஸ் எல்லாமே நான் கொடுத்துருப்பேன். அதாவது என்னென்னா மேஜர் லெவல் என்ன, மேஜர் லெவலுக்கு மேலே இருந்தால் எந்த ப்ரீ, அதாவது நேற்று நம்ம அனலைஸ் பண்ண ப்ரீமியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தாறாயிரத்தி நூறு. ஸோ ஓகேவா? ஸோ இருபத்தாறு நூறு அப்படிங்கிற ப்ரீமியம் வந்து நம்ம அனலைஸ் பண்ணியிருந்தேன். ஸோ அதுக்கான லெவல் தான் இந்த லெவல்ஸ், ஓகேவா? ஸோ இங்கே நம்ம கொடுத்துருக்கக்கூடிய இந்த ரெண்டு ப்ரீமியமுக்கான லெவல்ஸ் பார்த்தீங்கன்னா தெரியும். இது ஒரு ஸ்கால்பர் டூல், ஓகேவா? ஸோ வந்து இதை யூஸ் பண்ணி தான் நம்ம வந்து கரெக்டாக நம்ம வந்து மார்க்கெட் எந்த டைமில் நம்ம என்ட்ரி ஆகணும் அப்படிங்கிறத இதை யூஸ் பண்ணி நம்ம தெரிஞ்சுக்கிறது. ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து நம்ம கொடுத்துருக்கக்கூடிய இந்த இதை பார்த்துருவோம். ஸோ மேஜர் லெவல் அப்படிங்கிறது நூற்றி நாற்பத்தி ஏழு ரூபா அப்படிங்கிறத நம்ம கொடுத்துருந்தோம். ஸோ நூற்றி நாற்பத்தி ஏழு ரூபாய்க்கு மேலே எந்த ப்ரீமியம் மேலே இருக்கோ அது வந்து மேலே போகிறதுக்கான ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ் ஜாஸ்தி அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ அது பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக வந்து புட் ஆப்ஷன், அதாவது இதே சேம் ஸ்ட்ரைக் ப்ரைஸ் இருபத்தாறு நூறு அப்படின்னா கால் அப்படின்னா இருபத்தாறு நூறு புட் ஆப்ஷன். ஸோ மேலே இருக்கக்கூடியது எல்லாமே இருபத்தாறாயிரத்தி நூறு அப்படிங்கிற கா புட் ஆப்ஷனோட கேண்டில். ஸோ கீழே இந்த கேண்டில் இங்கே ஓப்பன் ஆகி இது வருது. அப்போ கீழே இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் ரிவர்சல் லெவல் இது ரிவர்சல் லெவலாக இருக்குன்னு பார்த்தோம். ஸோ ரிவர்சல் ஆகலை, இந்த இடத்துல சஸ்டெயின் ஆயிருக்கு. ஸோ அதுக்கப்புறம் ப்ரைஸ் வந்து கீழே விழுது. கன்ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு இந்த டார்கெட், அதாவது இது செகண்ட் லெவல் ரெசிஸ் சப்போர்ட் லெவலை வந்து புட் ஆப்ஷன் ரீச் பண்ணும்போது இது ஃபஸ்ட்டு லெவலை தாண்டி மேலே நிற்கிது. ஓகேவா? ஸோ இந்த இடம் வந்து ஃபஸ்ட் லெவலை தாண்டி மேலே நிற்கிது. ஓகே, ஸோ இது வந்து ஆப்ஷன் அந்த ப்ரீமியம் அடிப்படையில் நம்ம பார்க்கக்கூடிய இந்த லெவல்ஸ். ஸோ இது வந்து ஒரு சப்போர்ட்டாவோ ரெசிஸ்டன்ஸாவோ நமக்கு ஆக்ட் ஆகும். ஓகேவா? சரி, ஸோ இதுக்கு நம்ம யூஸ் பண்ணக்கூடிய இன்னொரு பெரும்பா ஒரு மெத்தட் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ இருபத்தாறு நூறு அப்படிங்கிற கால் எடுத்திருக்கேன் அப்படின்னா, அப்போ இதுக்கு இந்த மணியோட புட் ஆப்ஷன் நம்ம எடுக்கணும். ஸோ அதுக்கு கம்பேர் பண்ணணும். என்ன பண்ணுவேன்னா, ஸோ அந்த கம்பேர் அப்படிங்கிற ஆட் சிம்பிள் அமைக்கிட்டு ஸோ இதில் போயிட்டு நம்ம வந்து இப்போ இருபத்தாறு நூறு எடுத்திருக்கோம் அப்படின்னா இருபத்தாறு இரநூறு அப்படிங்கிற புட் ஆப்ஷன் வந்து நமக்கு வந்து இந்த மணியோட ஐடி, அதாவது ஐடிஎம் புட் ஆப்ஷனாக இருக்கும். ஓகேவா? ஸோ இருபத்தாறு இரநூறு இதில் பார்த்தீங்கன்னா ஸோ நவம்பர் நீல் இது காலு, இது புட் ஆப்ஷன். ஓகேவா? So okay, same strike price எடுத்துட்டேன். இப்போ இதில் வந்து ஓகே, ஸோ இது வந்து ரெகுலர். ஓகே, இது கேண்டிலாகவே இருக்குது நமக்கு. ஸோ இது இதோட ப்ரீவியஸ் லோவை வந்து கட் பண்ணணும். ஸோ லோவை கட் பண்ணிச்சுன்னா அது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கால் வந்து மேலே போகும். ஓகேவா? ஸோ இதோட ப்ரீவியஸ் லோ எங்கே எங்கே இருக்குது? இந்த இருபத்தாறு இரநூறு அப்படிங்கிற இந்த மணி ஐடிஎம் புட் ஆப்ஷனோட லோ எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இங்கே இருக்குது லோ. ஓகேவா? ஸோ லோ வந்து இங்கே இருக்குது. ஸோ இன்னைக்கு ஓப்பன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அது இங்கே ஓப்பன் ஆயிருக்கு. ஓகேவா? ஸோ ஓப்பன் எங்கே அப்படின்னா அந்த லோவை கட் பண்ணால் மட்டும்தான் கால் ஆப்ஷன் மேலே போகிறதுக்கான அந்த ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ் ஜாஸ்தி. ஸோ கால் மேலே போகணும் அப்படின்னா இந்த இந்த மணி ஐடிஎம் புட் ஆப்ஷன் இருக்கு இல்லையா? ஸோ இந்த ஐடிஎம் புட் ஆப்ஷன் வந்து இந்த லோவை கட் பண்ணணும். ஓகேவா? ஸோ அந்த லோ எவ்வளவு ஒரு அப்ராக்சிமேட்லியாக நம்ம வச்சு பார்த்துருக்கோம், நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா அப்படிங்கிறது இதோட லோவாக இருக்குது. ஓகேவா? ஸோ அப்போ இதோட ப்ரீவியஸ் லோ என்னவோ அதை வந்து இது கட் பண்ணணும். ஸோ கட் பண்ணிச்சு அப்படின்னா அப்போ கால் வந்து நமக்கு வந்து என்னவா இருக்கும் பார்த்தீங்கன்னா, அதாவது ஐடி ஏடிஎம் கால். ஓகேவா? ஸோ ஐடிஎம் புட் ஆப்ஷன் நம்ம ஏடிஎம் கால் பார்க்குறோம். ஸோ ஏடிஎம் கால் வந்து இந்த நூற்றி நாற்பத்தி ஏழு ரூபாய்க்கு மேலே ப்ரைஸ் நிற்கும். ஓகேவா? ஸோ ஏடிஎம் கால் ஆப்ஷன் இருபத்தாறு நூ நூறு அப்படிங்கிற கால் ப்ரீமியம், அதாவது இந்த இருபத்தாறு இரநூறு அப்படிங்கிற ஐடிஎம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. இருபத்தாறு நான் என்ன நம்ம எடுத்திருக்கிறோம் சார்ட்டு இருபத்தஞ்சு இருபத்தாறு நூறு அப்படிங்கிற அட் the மணி, அதாவது ஏடிஎம் ஸ்ட்ரைக் ப்ரைஸாக நம்ம அதை எடுத்திருக்கோம். இருபத்தாறு நூறு அப்படிங்கிற ப்ரைஸ் எடுத்திருக்கோம். அதுக்கு வந்து ஐடிஎம் புட் ஆப்ஷன் வந்து இருபத்தி ஆறு இரநூறு அப்படிங்கிறது ஐடிஎம் புட் ஆப்ஷன். அப்போ இருபத்தாறு ஐடிஎம் இரநூறு அப்படிங்கிற ஐடிஎம் புட் ஆப்ஷன் வந்து இதோட ப்ரீவியஸ் லோ இருக்கு இல்லையா, அதோட ப்ரீவியஸ் லோ. ஓகேவா? ஸோ இருபத்தாறு இரநூறு அப்படிங்கிற புட் ஆப்ஷனோட ப்ரீவியஸ் லோவை கட் பண்ணியிருந்தால் கால் ஆப்ஷன் இந்த நூற்றி நாற்பத்தி ஏழு ரூபாய்க்கு மேலே இருக்கும். இருந்து இது சஸ்டைன் ஆச்சுன்னா அப்போ அட் the மணி, அதாவது இருபத்தாறு நூறு அப்படிங்கிற அட் the மணி நூற்றி நாற்பத்தி ஏழு ரூபாய்க்கு மேலே இருக்கும். அட் the மணியோட புட் ஆப்ஷன் நூற்றி நாற்பத்தி ஏழு ரூபாய்க்கு கீழே இருக்கும். ஓகேவா? ஸோ அப்போ ட்ரெண்ட் என்ன ஆகும்? ட்ரெண்டு வந்து நமக்கு பாசிட்டிவான மூமெண்டம் வந்து கால் சைடில் நமக்கு மேலே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தி. ஓகேவா? ஸோ இது வந்து ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து தெரிஞ்சுக்கிற வேண்டிய நம்ம வந்து ஒரு விஷயம். ஸோ ஒரு ஐடிஎம் புட் ஆப்ஷன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து நம்ம வந்து ட்ரெண்டை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஒன்று. ரெண்டு, அதுக்கப்புறம் வந்து என்னென்னா இண்டெக்ஸில் நம்ம வந்து ஒரு சில விஷயங்கள், அதாவது இது வந்து எல்லாமே வந்து ஆப்ஷன் அந்த மேத்தமெட்டிக்கல் ரீதியான ஒரு கால்குலேஷன் தான். ஸோ அதை அடிப்படையை வச்சு நம்ம பண்ணக்கூடிய விஷயங்கள். இங்கே நமக்கு கொடுத்துருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீழே இருக்கிறது ஸோ கால் ப்ரீமியம் கேண்டில், அப்புறம் வந்து இண்டெக்ஸோட கேண்டில் இந்த இடத்துல வந்துடும். அப்புறம் வந்து இதில் மேலே வந்து என்னென்னா இந்த இப்போ நான் சொன்னேன் ஐடிஎம் புட் ஆப்ஷன் சொன்னல இருபத்தாறு இரநூறு. ஸோ அந்த இருபத்தாறு இரநூறுக்கு கால் அதாவது புட் ஆப்ஷன் வந்து எங்கே இருக்குது அப்படிங்கிறது அது பார்த்தீங்க அப்படின்னா ஸோ விக்ஸோட ட்ராவல் ஆகிட்டு இருக்கு. ஸோ விக்ஸ் அப்படிங்கிறது நல்லா தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. India VIX means, so India VIX பாசிட்டிவாக இருக்குது அப்படின்னா அப்போ இண்டெக்ஸ் நெகட்டிவாக இருக்குன்னு அர்த்தம். ஸோ ஓகேவா? ஸோ அப்போ இந்தியா விக்ஸை வந்து ப்ரீவியஸ்ல இருந்து க்ளோசிங் எங்கே நடந்திருக்கு, இந்தியா விக்ஸோட க்ளோஸ் பிளேஸ் எங்கே இருக்குன்னு பாருங்க. ஸோ இந்தியா விக்ஸ் வந்து இங்கே க்ளோசிங் நடந்திருக்கு ஆக்சுவலாக. ஸோ இங்கே ட்ரேட் நடந்திருக்கு, இன்னைக்கு இங்கே ஓப்பன் ஆயிருக்கு. அதே மாதிரி இண்டெக்ஸ் பார்த்தீங்கன்னா இங்கே ட்ரேட் நடந்திருக்கு நேற்றுக்கு, இன்னைக்கு இங்கே ஓப்பன் ஆயிருக்கு. அப்போ எது எல்லாமே ஆப்போசிட்டாக கரெக்டாக நடந்திருக்கா? ஸோ அதுதான் வந்து இந்த ஃபார்முலாவை நம்ம யூஸ் பண்ணி பார்க்கும்போது ட்ரெண்டை வந்து நான் தெரிஞ்சுக்கிற விஷயம். ஓகேவா? ஸோ நீங்கள் இது இல்லாமல் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, ஸோ இதோட ப்ரீவியஸ் லோ இருக்கும். ஸோ ஒரு எந்த ஒரு இதுவாக இருந்தாலும் அதோட ப்ரீவியஸ் லோ பாருங்கள். இண்டெக்ஸோட ப்ரீவியஸ் லோ இங்கே இருக்குது. ஓகேவா? ஸோ இப்போ இண்டெக்ஸ் ப்ரீவியஸ் லோவை கட் பண்ணுது அப்படின்னாலே ஃபஸ்ட்டு ஹை லோ, ஸோ இதை கட் பண்ணுது அப்படின்னாலே அது வந்து ஒரு நெகட்டிவான ஒரு ஒரு மூமெண்ட்டாக. ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு நான் இதுக்கு முன்னாடி வந்து நிறையா வீடியோக்குள்ளே நிறையா விஷயங்கள் நான் சொல்லியிருப்பேன். என்ன சொல்லியிருப்பேன் அப்படின்னா, ப்ரீவியஸ் க்ளோஸ் பாருங்கள், ஓப்பன் பாருங்கன்னு இருப்பேன். ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு ஸோ ப்ரீவியஸ் க்ளோஸ் இந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு உதாரணத்துக்காக இந்த இதுதான், இது எல்டிபி ட்ரேடிங் பேஸ், அது ப்ரீவியஸ் க்ளோஸ் கரெக்டான ப்ரைஸ்ன்னு சொல்ல முடியாது இந்த இடத்த. ஸோ ப்ரீவியஸ் க்ளோஸுங்க இந்த இடத்துல தான் வரும். ஓகேவா? ஸோ ப்ரீவியஸ் க்ளோஸ் இங்கே இருக்குது, ஓப்பன் இங்கே இருக்குது. ஓகேவா? ஸோ அப்போ ரெண்டுமே பாருங்கள். ஸோ ஓப்பனும் ப்ரீவியஸ் க்ளோஸும் ப்ரீவியஸ் க்ளோஸ்லேருந்து ஓப்பன் வந்து கீழே இருக்குது அப்படின்னாலே அது ஒரு நெகட்டிவ் பாயிண்ட். ஓகேவா? ஸோ அப்புறம் வந்து ப்ரீவியஸோட லோவை கட் பண்ணுது, நல்லா புரிஞ்சுக்கோங்க, ப்ரீவியஸ் லோவை கட் பண்ணுது அப்படின்னாலே ஸோ அதுவும் ஒரு நெகட்டிவான ஒரு மூமெண்டம். ஓகேவா? ஸோ அப்போ ட்ரெண்டுங்கிறது ஃபர்ஸ்ட் நம்ம எதெல்லாம் வச்சு தெரிஞ்சுக்கிட்டோம், இந்த மாதிரி விஷயங்கள், அதாவது ஒரு ஐடிஎம் புட் ஆப்ஷன் வச்சு நம்ம வந்து ட்ரெண்டை தெரிஞ்சுக்கிறோம். ஐடிஎம் புட் ஆப்ஷன் அதோட ப்ரீவியஸ் லோவை கட் பண்ணலை அப்படின்னாலே அப்போ ட்ரெண்டு வந்து பாசிட்டிவாக இருக்குன்னு அர்த்தம், அதாவது சாரி நெகட்டிவாக இருக்குன்னு அர்த்தம். அதாவது புட் ஆப்ஷனுக்கு பாசிட்டிவாக இருக்குது, அதாவது ஓவராலாக இண்டெக்ஸை நம்ம கம்பேர் பண்ணும்போது ட்ரெண்டு வந்து நெகட்டிவாக இருக்குன்னு அர்த்தம். அப்போ புட் ஆப்ஷன் வந்து பாசிட்டிவாக இருக்கணும். ஓகேவா? ஸோ அப்போ அது பாசிட்டிவாக இருக்குது. அப்போ ட்ரெண்டு வந்து இது லோவை கட் பண்ணணும். ஸோ எது அப்படின்னா இப்போ இண்டெக்ஸ் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இண்டெக்ஸ் எதுக்காக நம்ம பார்க்க சொல்றது அப்படின்னா, இப்போ ஒரு ஆப்ஷன் ட்ரேடிங்ல நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு ப்ரீமியம்ல வந்து வாங்குவாங்க விற்பாங்க, அது நடந்துக்கிட்டு இருக்கும். ஓகேவா? ஸோ அதே மாதிரி ஃபியூச்சரில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபியூச்சர்லையும் வாங்கலாம் விற்கலாம். ஒரு ஃபியூச்சரை வந்து செல் பண்ணலாம் பை பண்ணலாம். ஆனால் இண்டெக்ஸில் மட்டும்தான் அது முடியாது. இண்டெக்ஸ் என்னது? ஸோ இதில் இருக்கக்கூடிய ஒரு ஐம்பது ஸ்டாக்கோட ஆவரேஜ் ப்ரைஸ் தான் இண்டெக்ஸ். அப்போ இங்கே வந்து நமக்கு வந்து இண்டெக்ஸில் ஒரு பையோ செல்லோ பண்ண முடியாது. அப்போ இண்டெக்ஸோட மூமெண்டம்ங்கிறது ஒரிஜினல் கரெக்டான மூமெண்டம். அதனால தான் இண்டெக்ஸை நம்ம பார்க்க சொல்கிறது. ஸோ இண்டெக்ஸ் வந்து எப்படி மூமெண்டம் ஆகுது அப்படின்னு தெரிஞ்சிட்டோம் அப்படின்னாலே ஸோ நமக்கு வந்து ஓரளவு நம்ம அதை வச்சு நம்ம ஆப்ஷன் ப்ரீமியம் வந்து எப்படி மூவ் ஆகும் அப்படிங்கிறத ஓரளவு தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? ஸோ இதுதான் வந்து நம்ம வந்து இண்டெக்ஸை நம்ம ஃபாலோ பண்ண சொல்கிற விஷயம். ஓகே, அப்போ ஸோ ட்ரெண்டு வந்து நம்ம தெரிஞ்சிட்டோம். ஸோ ட்ரெண்டு தெரிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம வந்து ஸோ ட்ரேடிங் பண்ணுறோம். ஓகேவா? ஸோ ட்ரேடிங் பண்ணும்போது ஸோ ஒரு எப்படி நம்ம என்ட்ரி எல்லா இடத்துலையும் நம்ம என்ட்ரி ஆக முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ அதுக்கு நான் ஒரு சில இதெல்லாம் நான் வந்து சொல்கிறேன். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஃபிஃப் நான் யூஸ் பண்ணுவேன். ஓகேவா? ஸோ ஃபிஃபனாச்சி அப்படிங்கிறது யூஸ் பண்ணுவேன். இப்போ மார்க்கெட் வந்து ப்ரீவியஸ்லேருந்து இப்போ இந்த ப்ரீவியஸ் லோ இருக்குது, ஹை இருக்குது. ஸோ ப்ரீவியஸ் ஹை இங்கே இருக்குது. ஓகே, ஸோ ப்ரீவியஸ் ஹை இங்கே இருக்குது, லோ இங்கே இருக்குது. அப்போ மார்க்கெட் வந்து என்ன நடந்திருக்குன்னா, ஸோ அப்போ மார்க்கெட் வந்து நேற்றுக்கு வந்து ட்ரேடிங் வந்து பாசிட்டிவாக ட்ரேட் நடந்திருக்கு. ஓகேவா? ஸோ அப்போ என்ன பண்ணணும்? ஸோ இப்போ இங்கேருந்து இது லோவில் இருந்து இந்த ஹைக்கு ஒரு ஃபிபனாச்சி நான் மார்க் பண்ணுறேன். ஓகேவா? ஸோ மார்க் பண்ணும்போது எனக்கு வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த இடைப்பட்ட நம்பர்கள் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இதில் இந்த டூ த்ரீ சிக்ஸ், அதாவது இருபத்தி மூணு இரநூத்தி அதாவது இரநூத்தி முப்பத்தாறு. ஓகேவா? ஸோ இருபத்தி மூணு சொல்ல இரநூத்தி முப்பத்தாறு. So zero point two three six அப்படிங்கிறது வந்து reversal point. So two three six கீழே வந்து நமக்கு வந்து கேண்டில் ஓப்பன் ஆக்கி அப்படின்னாலே அப்போ என்ன ஆகணும்? ஸோ மார்க்கெட் வந்து அடுத்தடுத்து இருக்கக்கூடிய லெவலுக்கு வரணும். ஆனால் இங்கே இது ஓப்பனே எங்கேன்னு பாருங்கள். ஸோ செவன் எயிட் சிக்ஸ் அப்படிங்கிற நம்பரில் ஓப்பன் ஆகிருக்கு. ஓகேவா?
ஸோ செவன் எயிட் சிக்ஸ் அப்படிங்கிற நம்பரில் தான் இது ஆக்சுவலாக, அதாவது ரிவர்சல் பாயிண்ட் ஓப்பன் வந்து இது zero point six one eight. So seven eight six கீழே வந்து க்ளோஸ் வச்சிருச்சு. ஸோ இது லோ, இதோட ப்ரீவியஸ் லோ. ஸோ ப்ரீவியஸ் லோவையும் பிரேக் அவுட் கொடுத்துருச்சு. ஸோ அதுக்கப்புறம் வந்து நான் தான் சொன்னேன் இல்லையா, அந்த option premium I T M put option வச்சு பார்க்கும்போது ட்ரெண்டு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஓகேவா? ஸோ ட்ரெண்டு தெரிஞ்சதுக்கப்புறம் இங்கே நமக்கு வந்து ஹை கட் ஆகலை, ஆனால் லோ கட் ஆகிருக்கு. ஸோ லோ கட் ஆனோடனே நம்ம என்ன பண்ணணும்னா, ஸோ இங்கே இருக்கக்கூடிய இந்த லோவை கொண்டு வந்து இங்கே மாற்றணும். ஸோ ப்ரீவியஸ் சிங்க் லோ இதான். ஸோ இதுக்கப்புறம் இது வரல. ஓகேவா? ஸோ அப்போ இங்கே வந்துட்டு நமக்கு வந்து சிக்ஸ் ஒன் எயிட் அப்படிங்கிறது reversal point. Zero point six one eight அப்படிங்கிறது ரிவர்சல் பாயிண்ட். ஸோ இங்கே சிக்ஸ் ஒன் எயிட்ல இருந்து நமக்கு வந்து ரிவர்சல் ஆகுதுங்க பட்சத்தில் நம்ம வந்து என்ன பண்ணலாம், ஸோ புட் ஆப்ஷனில் வந்து எந்த மாதிரி மொமெண்டம், அதாவது அந்த அது எங்கே இருக்குது, அந்த லெவல்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு நம்ம வந்து கன்ஃபார்ம் பண்ணலாம். ஓகேவா? ஸோ இப்போ இங்கே என்ன விவேப் நான் கொடுத்துருக்கேன். விவேப்பில் பாருங்கள். ஸோ விவேப் கரெக்டாக வந்துட்டு இங்கே மார்க்கெட் இது இந்த லோ, இந்த லோ வந்து இதுதான் சிங்க் லோ வந்து இருக்குது. மார்க்கெட் அதாவது லோ ஹை கட் ஆகலை, லோ கட் ஆயிருச்சு. ஓகேவா? ஸோ ப்ரீவியஸ் லோ கட் ஆயிருக்கு, ஹை வந்து இன்னும் கட் ஆகலை நமக்கு. அப்போ அதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய ஸ்டேஜில் நம்ம இதை பண்ணிக்கிட்டோம். ஸோ மாற்றி வச்சுக்கிட்டோம் நம்ம ஃபிபோனாச்சியா. ஸோ ஃபிப்பு மாற்றி வைக்கும்போது zero point six one eight அப்படிங்கிறது வந்து நிறையா விஷயம், அதாவது ஃபிபோனாச்சி யூஸ் பண்ணுறவங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ இதில் கோல்டன் ரேஷியோ நம்பர்னா zero point six one eight, zero point two three six, அதுமாதிரி zero point three eight two. So இது எல்லாமே வந்து ஒரு கோல்டன் ரேஷியோ நம்பர் ஃபிபோனாச்சியில். ஸோ இங்கெல்லாம் வந்து மார்க்கெட் வந்து போகும்போது ரிவர்சல் ஆகிறதுக்கான ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ் ஜாஸ்தி. ஓகேவா? ஸோ அதன் அடிப்படையில் பார்க்கும்போது நமக்கு வந்து zero one zero point six one eight அப்படிங்கிறது ரிவர்சல் பாயிண்ட்டு. ஸோ ஃபிபோனாச்சி அப்புறம் வந்து விவாப். ஸோ விவாப்புக்கு கீழே கேண்டில் க்ளோஸ் வைக்கும்போது அப்போ அதான் போயிட்டு ப்ரைஸ் வந்துட்டு இங்கேருந்து சப்போர்ட் எடுத்து போயிட்டு திருப்பி வந்து நமக்கு வந்து இங்கே வந்துட்டு திருப்பி அகைன் இந்த two three six six one eight போயிட்டு திருப்பி வந்து ப்ரைஸ் வந்து க்ளோஸ் வைக்குது பாருங்க. ஓகேவா? ஸோ அப்போ நமக்கு வந்து இந்த இடத்துல நமக்கு வந்து ட்ரெண்டை வந்து நம்ம வந்து ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? ஸோ ப்ரைஸ் வந்து மேலே போக முயற்சி பண்ணுது. டூ ரெண்டு ஃபஸ்ட் ஒரு டைம் போயிருக்கு, செகண்ட் ஒரு டைம் ப்ரைஸ் போயிருக்கு, திருப்பியும் ப்ரைஸ் அங்கே நிற்கலை. ஸோ ஃபஸ்ட்டு போகும்போது கீழே விழுந்துருச்சு ப்ரைஸ், இங்கே இருந்துட்டு இங்கே போகும்போது திருப்பி கீழே விழுந்து ப்ரைஸு, திருப்பியும் ப்ரைஸ் மேலே போகுது, திருப்பியும் கீழே விழுந்துருது. ஓகேவா? ஸோ அப்போ ப்ரைஸ் வந்து மேலே அக்செப்ட் ஆகலை. உடனே நம்ம என்ன பண்ணலாம்னா இதை கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு நம்ம வந்து ஸோ ட்ரெண்டு வந்து இங்கே தான் போக போகுது அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் புட் ஆப்ஷன் நம்ம பார்க்கணும். ஓகேவா? ஸோ புட் ஆப்ஷன் இந்த அதே சேம் டைமில் புட் ஆப்ஷன் பார்த்தோம்னா புட் ஆப்ஷன் நம்ம வந்து கேண்டில் எடுத்துக்குவோம். ஒரே நிமிஷம். ஓகே, ஸோ இருபத்தாறு இரநூறு புட் ஆப்ஷன் வச்சுட்டேன். ஓகேவா? ஸோ இருபத்தாறு இரநூறு புட் ஆப்ஷன்.
இல்லை, ஸோ இருபத்தாறு நூறே வச்சுக்கோ. ஏன்னா இருபத்தாறு நூறு தான் நம்ம எடுத்தோம். ஸோ இருபத்தாறு நூறே வச்சுக்கோ. ஓகே, ஸோ இருபத்தாறு நூறு அப்படிங்கிற புட் ஆப்ஷன் எடுத்திருக்கேன். ஸோ டைமிங் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கரெக்டாக எக்ஸாக்டாக இது ரிவர்சல் ஆகக்கூடிய டைமிங் வந்து பதினொன்று முப்பது. ஸோ பதினொன்று முப்பதுக்கு நமக்கு எங்கே இந்த இருக்குது. ஸோ எக்ஸாக்டாக அதுவும் பார்த்தீங்கன்னா அந்த நம்ம லெவல்ஸ், அதாவது என்னென்னா, ஸோ இது எல்லாமே விவேப். ஓகே, ஸோ இங்கே விவேப் இருக்குது, அதே மாதிரி இது விவேப் இருக்குது. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு ப்ரீவியஸ் சிங்கோட லோ இருக்குது. ஸோ லோவில் இருந்து இது சப்போர்ட் எடுக்குது. ஓகேவா? ஸோ அப்போ இது பார்த்தீங்க அப்படின்னா அதே சேமில் கால் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ப்ரீவியஸோட சிங்கோட ஹைல இருந்து ரெசிஸ்டன்ஸ் எடுக்குது. ஸோ இங்கே நமக்கு வந்து இந்த ஸ்கால்பர் டூல் நான் யூஸ் பண்ணும்போது எனக்கு கூட கொஞ்சம் இன்னும் வந்து அக்யூரஸியான ஒரு என்ட்ரி எனக்கு தெரியுது. ஓகேவா? சரி, நீங்கள் நார்மலாக வந்து பார்க்குறதா இருந்ததுன்னா ஒரு விவாப் யூஸ் பண்ணலாம். ஓகேவா? ஸோ இப்போ நான் நார்மலாக வந்து இப்போ இருபத்தாறு நூறு அப்படின்னு நம்ம வந்து புட் ஆப்ஷன் எடுத்துக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இருபத்தாறு நூறு. ஓகே, ஸோ புட் ஆப்ஷன் நான் எடுத்துருக்கிறேன். ஸோ இதுக்கு நான் வந்து என்ன பண்ணுறேன்னா விவேப் யூஸ் யூஸ் பண்ணுறேன். ஆன்கர்டி விவேப் யூஸ் பண்ணுறேன். ஓகே, ஸோ பதினொன்று முப்பது. ஸோ பதினொன்று முப்பதுங்கிறது இங்கே நமக்கு இருக்குது. ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் நமக்கு வந்து இது விவேப், இது கன்ஃபர்மேஷன் ஆனது எப்போன்னு பாருங்கள், பதினொன்று ஐம்பதுக்கு தான் இது மேலே க்ளோஸ் வச்சு அதுக்கப்புறம் தான் மொமெண்டம் வந்து ஒரு பாசிட்டிவ் மொமெண்டம் வந்து இந்த புட் ஆப்ஷனில் கிடைக்கும். ஓகேவா? ஓகே, ஸோ இதுதான் வந்து ஒரு மார்க்கெட்டோட ட்ரெண்டை நம்ம வந்து தெரிஞ்சுட்டு அது கூட நம்ம ஃபாலோ பண்ண முடியும். ஓகேவா? சரி, ஸோ இது வந்து சரி இந்த லெவல்ஸ், அதாவது இந்த ஆப்ஷன் ப்ரீமியம் அடிப்படையிலான லெவல்ஸ் எல்லாமே வந்து நம்ம சேனலில் டெய்லி வந்து நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். ஓகேவா? ஸோ இந்த லெவல்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இன்னும் வந்து அந்த சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுட்டு ஸோ அது கூட ட்ராவல் பண்ண முடியும். ஓகே, ஸோ இப்போ நாளைக்கான ஆப்ஷன் ப்ரீமியம் லெவல் என்ன அப்படின்னு பார்த்துடலாமா? ஓகே, ஸோ நாளைக்கு ப்ரீமியம் லெவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஸோ நூற்றி இருபத்தி மூணு ரூபா அப்படிங்கிறது major level. Okay, so major லெவலுக்கு மேலே எந்த ப்ரீமியம் இருக்கோ அந்த ப்ரீமியம் வந்து மேலே இருக்கக்கூடிய அந்த நூற்றி எண்பது, இரநூத்தி ஐம்பது. ஸோ செகண்ட் லெவல் வந்து இரநூத்தம்பது ரிவர்சல் லெவல். ஸோ இதெல்லாம் வந்து அது வந்து டச் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தி. ஓகேவா? அதான் வாய்ப்புகள் ஜாஸ்தி. ஓகே, ஸோ ஒரு ப்ரீமியம் வந்து மேலே இருக்கும்போது ஒரு ப்ரீமியம் வந்து ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய ஒரு ப்ரீமியம் வந்து கீழே தான் இருக்கணும். ஓகேவா? ஸோ நூற்றி இருபத்தி மூணு ரூபாய்க்கு மேலே ஒரு ப்ரீமியம் மட்டும்தான் நிற்க முடியும், ஒரு ப்ரீமியம் கீழே இருக்கும். ஸோ அப்போ நூற்றி இருபத்தி மூணு ரூபாய்க்கு மேலே ஒரு ப்ரீமியம் இருக்குங்க போது ஒரு ப்ரீமியம் கீழே வரும். ஸோ அந்த கீழே வரக்கூடிய ப்ரீமியமுக்கான ஃபஸ்ட்டு ரிவர்சல் லெவல் தான் எண்பது ரூபா, செகண்ட் ரிவர்சல் லெவல் நாற்பத்தி ஒன்பது ரூபா. ஓகேவா? ஸோ இது நீங்கள் நீங்கள் வந்து ஒரு ஆப்ஷனில் ட்ரேட் பண்ணும்போது நான் சொன்னேன் இல்லையா, இந்த அதாவது நாளைக்கு நம்ம எடுத்துருக்கக்கூடிய ப்ரீமியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ இருபத்தஞ்சி தொள்ளாயிரம் ஓகேவா? ஸோ இண்டெக்ஸ் வந்து அங்கே தான் நம்ம க்ளோஸ் வச்சுருக்கோம். ஸோ இப்போ இருபத்தஞ்சி தொள்ளாயிரம் அப்படின்னா அப்போ இருபத்தஞ்சி தொள்ளாயிரத்துக்கு இருபத்தாறாயிரம் அப்படிங்கிற புட் ஆப்ஷன் வந்து இந்த மணியாக இருக்கும். ஓகே, ஸோ இருபத்தாறு அப்படிங்கிற புட் ஆப்ஷன், இருபத்தாறாயிரம் அப்படிங்கிற புட் ஆப்ஷன் வந்து இந்த money put option, I T M put ஆப்ஷனாக இருக்கும். ஓகே, ஸோ இருபத்தாறு புட் ஆப்ஷன் எடுத்துட்டேன். ஓகே, ஸோ இது வந்து இதோட லோவை கட் பண்ணணும். ஸோ ப்ரீவியஸ் லோ இருக்கும், அதை கட் பண்ணுச்சு அப்படின்னா அப்போ வந்து ட்ரெண்டு வந்து கால் பாசிட்டிவாக இருக்குன்னு அர்த்தம் ஃபஸ்ட்டு. ஓகேவா? இல்லைங்கிற பட்சத்தில் ஸோ நான் சொன்னேன் இல்லையா, இதோட ப்ரீவியஸ் க்ளோஸ் ஓப்பன் பார்க்கணும். ஸோ இது இன்னைக்கு க்ளோசிங் எங்கே நடந்திருக்கு, இந்த இடத்துல நடந்திருக்கு. அப்போ ஓப்பன் இதுக்கு கீழே நடக்குது அப்படின்னா அப்போ ப்ரீவியஸ் க்ளோஸ் இங்கே இருக்குது, ஓப்பன் இங்கே இருக்குது அப்படின்னு ஒரு எக்ஸாம்பிளுக்கு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா, ஸோ அப்போ மார்க்கெட் வந்து புட் ஆப்ஷன் வந்து இந்த இருபது இருபத்தாறு இருபத்தாறாயிரம் அப்படிங்கிற இந்த மணி ஐடிஎம் புட் ஆப்ஷன் வந்து டவுன் ஆகுது அப்படின்னா அப்போ பாசிட்டிவாக இருக்கக்கூடிய வாய்ப்பு வந்து இருபத்தையாயிரத்தி தொள்ளாயிரம் கால் வந்து பாசிட்டிவாக இருக்கணும். ஓகேவா? ஸோ அது வந்து ப்ரீவியஸ் க்ளோஸ் எங்கே இருக்குது, இங்கே இருக்குது. ஸோ ஓப்பன் இங்கே இருக்குது அப்படின்னா அப்போ ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு மேலே அது ஓப்பன் இருக்குது அப்படின்னா பாசிட்டிவாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? சரி, ஸோ இதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நீங்கள் வேறு ஏதாவது ஒரு ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க ஆல்ரெடி அப்படின்னா அதையும் இதையும் நீங்கள் வந்து கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா இன்னும் உங்களுக்கு வந்து மார்க்கெட்டோட ட்ரெண்டை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ ஒரு பிகினரஸ் அப்படி நீங்கள் ஒரு பிகினராக இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து ஆப்ஷன் ட்ரேடிங்கில் நீங்கள் ஈடுபடுறதுக்கு முன்னாடி மார்க்கெட் ட்ரெண்டு ஸோ இதெல்லாம் நீங்கள் அனலைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு அபிப்பிராயம். ஓகேவா? ஸோ நான் என்ன யூஸ் பண்ணுறேன், நான் என்ன ஃபாலோ பண்ணுறேன் அப்படிங்கிற விஷயத்தை அந்த வீடியோவில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு வச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். ஏன் அப்படின்னா நீங்கள் உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிற தெரியப்படுத்தும் போது தான் நான் வந்து அடுத்தடுத்து இன்னும் ஆப்ஷன் பற்றின விஷயங்கள், எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை இதில் ஷேர் பண்ணுறதுக்கு எனக்கு ஆர்வம் இருக்கும். Okay, thank you.